இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் என்னன்னா, உலகநாயகன் 23வதாக நடித்த மேல்நாட்டு மருமகள். இந்த மேல்நாட்டு மருமகள் படம் மே மாசம் 10ஆம் தேதி 1975 ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை CNV pictures அப்படிங்கிற ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலமா CN Venkatasamy produce பண்ணியிருக்காரு. AP Nagarajan எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்துக்கு குன்னக்குடி வைத்தியநாதன் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் யாருன்னு பார்த்தா சிவகுமாரும் உலகநாயகன் கமல்ஹாசனும் நடிச்சிருக்காங்க. இது ஒரு டூயல் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேர் போடும்போது கூட ரெண்டு பேர் பெரிய பக்கத்து பக்கத்துல தான் போடுறாங்க. ஸோ இது ஒரு டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த படத்துல மெயினா ஒரு கேரக்டர் பண்ணிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா குமாரி லாரன்ஸ் பவுட்டலே அப்படின்றவங்க மீனா அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிருக்காங்க. அதாவது மேல்நாட்டு மருமகளா அவங்க தான் நடிச்சிருக்காங்க. சொல்ல போனா இவங்க எல்லாரையோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் இவங்களுக்கு தான் ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லலாம்.
Oh, it's too much dear. ரொம்ப வர்ணிக்கிறீங்க.
இவங்களோட சேர்ந்து ஜெயசுதா சுதா அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. அவங்க உலகநாயகனுக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. இவங்களோட இணைந்து ஜூனியர் பாலையா, காந்திமதி, பூர்ணம் விஸ்வநாதன் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வாணி கணபதி உலகநாயகனுடைய முதல் வைஃப், அவங்க இந்த படத்துல ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ்ல வராங்க.
How wonderful, how beautiful.
இந்த மேல்நாட்டு மருமகள் படத்தோட கதையை பத்தி பார்த்தோம்னா சிவகுமாரும் உலகநாயகன் கமல்ஹாசனும் ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்களா இருக்காங்க. இதுல சிவகுமார் ஃபாரின் போயிருக்காரு. அவர் ஃபாரின்ல இருந்து ரிட்டர்ன் வருவாரு அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்றாங்க. பூர்ணம் விஸ்வநாதனும் காந்திமதியும் அவங்க அம்மா அப்பாவா இருக்காங்க. அவங்க இவருக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு, ஜெயசுதாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு திட்டம் போட்டு
என்ன கட்டிக்க போற மாப்பிள்ளை ஃபாரின் ரிட்டர்ன், உலகமெல்லாம் சுத்திட்டு வர்றவர்னு
ரெடியா இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாரு சிவகுமார். தனியா இறங்குவாருன்னு பார்த்தா அங்கதான் ஜோடியா வந்து இறங்குறாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த மேல்நாட்டு பொண்ணை வந்து அவர் வந்து அங்க கூட்டு வராரு. இதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியம் அடைகிறாங்க, கடுப்பாகிறாங்க.
பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த பொண்ணு படிக்க போன இடத்துல இவளை கல்யாணம் செய்துக்க வேண்டிய அவசியமும் நிர்பந்தமும் ஏற்பட்டுச்சு.
ஜெயசுதா மேடம் சிவகுமார் சாரை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆசையா வரும்போது அவங்க கல்யாணம் பண்ணிக்க முடியலன்னு அப்செட் ஆயிடுறாங்க. அந்த கேப்ல போடுறார் உலகநாயகன். அண்ணனை தான் கல்யாணம் பண்ணிக்கல, நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட அவர் அவங்க கிட்ட பேசுறாரு. அப்படி ஒரு ட்ராக் ஓடுது.
உன்னை ஏமாத்திட்டு எங்க அண்ணன் இன்னொருத்தி கழுத்துல மாலையை போட்டதுக்கு பதிலா உன் மாலையை நீ என் கழுத்துல இல்ல போட்டிருக்கணும்.
அப்போ வீட்டுல கல்யாணம் பண்ணிக்கிட்டு சிவகுமாரும் அந்த குமாரி லாரன்ஸ் அந்த கேரக்டர் நடிச்ச மீனா அப்படிங்கிற கேரக்டர், அந்த கேரக்டர் பேரு, அவங்க மேல்நாட்டு மருமகளும் சிவகுமாரும் போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அங்க அம்மா அப்பாவான காந்திமதியும் பூர்ண விஸ்வநாதனும், நீ வந்து என்னை ஏமாத்திட்ட, நீ என் பையனே கிடையாது, நீ இந்த வீட்டுல வந்து உன்னை நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மேல்நாட்டு மருமகளா இருக்கிற அந்த கேரக்டர் பேர் வந்து மீனா, நடிச்சது வந்து குமாரி லாரன்ஸ். அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நம்ம ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலாம் இந்த பெரியவங்க கிட்ட அப்படின்னு ரெண்டு பேரும் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போற சீன்ல அந்த மேல்நாட்டு மருமகளான அந்த மீனா கேரக்டர் ரொம்ப அருமையா தமிழ் பேசுறாங்க. தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை பத்தியும் இந்திய கலாச்சாரத்தை பத்தியும் சும்மா புட்டு புட்டு வைக்கிறாங்க. அந்த சீன் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மகராசியா மகாராஜனா இருங்கன்னு எங்களுக்கு ஒரு வாழ்த்து கூடவா சொல்லக்கூடாது?
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒரு தனி கொடுத்தனம் போயிடுறாங்க. உலகநாயகன் தனிமையில அப்படியே சுத்திட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து ஜெயசுதாவோட சாப்டர் ஓப்பன் ஆகுது. ஜெயசுதா என்ன சிவகுமார் கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு பார்த்தா லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சோகத்துல இருக்கும்போது, இனிமே என்ன எதுவுமே கேட்காதீங்க, நான் ஒரு ஃப்ரீ பேர்டா இருக்கணும், என்ன தேடாதீங்க அப்படின்னு அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு அவங்க பப்புக்கு போறாங்க. அங்க பார்த்தா அங்க ஒரு டிஸ்கோத்தையில கமல் சார் வந்து டான்ஸ் ஆடுறாரு. அந்த டான்ஸ் பாக்குறதுக்கு ரொம்ப அட்டகாசமா இருக்கு.
சுகம் தரும் சொர்க்கலோகமே
இது சொர்க்கலோகமே.
அந்த டான்ஸ்ல ஜெயசுதா மேடமும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க.
காட்டும் அதிசயம் பார்த்திட வேண்டும் அவசியம்.
அப்போ கமல் சார் சும்மா ஜொல்லு விழுகிற மாதிரி பேசுறாரு அவங்க கிட்ட. அந்த சீன்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றத இன்டைரக்டா சொல்றாங்க.
நீங்க அப்படி இல்லையே.
சுதா, நீ விமான நிலையத்துல வெக்ஸானதை பார்த்ததுல இருந்தே உன் மேல எனக்கு ஒரு பச்சாதாபம்.
அந்த சீன்ல ஒரு வில்லன் கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதாவது அவர் குடிச்சிட்டு அப்படியே கேரள இருக்கிறாரு. அவர் வந்து ஜெயசுதா மேடம் வம்பு இழுக்கிறாரு. ஸோ இந்த சீக்வன்ஸ் அதோட முடிஞ்சிடும்னு பார்த்தா இதுதான் கிளைமாக்ஸ்ல வில்லன் கேரக்டர் மாதிரி ஒரு கேரக்டர் மாதிரி வச்சிருக்காங்க படத்துல. அது படத்துக்கு அவசியம் இல்லாதது. பட் அந்த காலத்துல கிளைமாக்ஸ் அப்படின்னாலே ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வச்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வில்லனை இந்த சீன்ல ரெடி பண்ணிட்டாங்க போல இருக்கு. அப்போ அந்த வில்லனோட வர அந்த ஃபைட் சீக்வன்ஸ்ல கமல் சார் சும்மா பறந்து பறந்து அடிச்சாரு. அந்த சீனை பார்க்கும்போது எனக்கு ஒருத்தர் பறந்து பறந்து அடிப்பாரு அவரு ஞாபகம் வந்துச்சு. பரவாயில்லையே கமல் சார் கூட இந்த மாதிரி பறந்து பறந்து அடிச்சிருக்காரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இப்போ அந்த மாதிரி ஃபைட் பண்ணி முடிச்சோடனே அந்த இடத்துல அந்த ரொமான்டிக் சீன் வந்துச்சு மறுபடியும். அதாவது ஜெயசுதாவும் கமல் சாரும் ப்ரப்போஸ் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பேரும் லவர்ஸா மாறுறாங்க.
உனக்கு உதவி செய்யறதுதான் என் வாழ்க்கையின் லட்சியம்.
அடே அப்பா, நீங்க பாட்டு ஆட்டத்துலதான் எக்ஸ்பர்ட்னு நினைச்சேன், பெரிய பலசாலியாவும் இருக்கீங்க.
அதுக்கப்புறமா இன்னொரு சீன் கொஞ்சம் நல்லா இருந்தது. அது எதுன்னு பாத்தீங்கன்னா, சிவகுமாரும் அந்த மேல்நாட்டு மருமகளும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு இன்னும் சாட்டிஸ்ஃபை ஆகல, 100% நான் இன்னும் வந்து நான் தமிழ்நாட்டு பொண்ணாகல, எனக்கு தாலி கட்டுங்க அப்படின்னு அவங்க அவர்கிட்ட தாலி வாங்கி கட்டிக்கிறாங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தா கமல் சார் ஜெயசுதாவை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடுறாரு. வீட்டுக்கு சொல்லாம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு தான் வீட்டுக்கே வராரு. அவங்க அப்பா அம்மா கேள்வி கேட்கறாங்க,
பெரியவன் கல்யாணம் தான் அப்படி நடந்து போச்சு, உன் கல்யாணத்தையாவது எல்லாத்துக்கும் சொல்லி சிறப்பா நடத்தலாம்னு.
என்னடா இப்படி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வர அப்படின்னு அவரை பார்த்தா ரொம்ப அப்செட் ஆகுறாங்க. அதுல என்ன வேரியேஷன் காமிச்சிருக்காங்கன்னா, சிவகுமாரும் அந்த மீனா கேரக்டரும் என்னதான் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்தாலும் அவங்க ரொம்ப மரியாதையா நடத்துறாங்க. அம்மா கமல் சாரோடைய பிஹேவியரா இருக்கட்டும், ஜெயசுதாவோட பிஹேவியரா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து கொஞ்சம் திமிரா இருக்குது. இந்த நாட்டுல பிறந்திருந்தாலும் அவங்க ஒரு ஃபாரின் கல்ச்சர் மாதிரி தான் அவங்க நடந்துக்கிறாங்க. அதை பார்த்து கொஞ்சம் அப்செட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நான் அண்ணனை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு கமல் சார் சிவகுமாரை பார்க்க போறாரு. அப்போ அந்த சீனு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அண்ணே, you know what, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஒரு கல்ச்சரல் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி அந்த டைலாக்ஸ்லாம் இருந்துச்சு. அதாவது மேல்நாட்டுல இருந்து வந்த அந்த மீனா அப்படிங்கிற கேரக்டர் புடவை கட்டிக்கிட்டு அழகா ஒரு இது மாதிரி இருக்காங்க. ஆனா கமல் சார் கல்யாணம் பண்ணிட்டு Jayasudha வந்து ஃபாரின் கல்ச்சருக்கு வராங்க. இப்படி இந்த கல்ச்சரல் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, அதை பத்தி அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ற சீக்வன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு.
பால் பழமாவது சாப்பிட்டுட்டு போலாம்.
பாலாவது பழமாவது அதெல்லாம் பழைய காலத்து ஃபேஷன்.
படத்துல கமல் சார் ஒரு டான்சரா இருக்காரு. அவர் வந்து டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் டான்சர்ஸ் வந்து ஆடுறாரு. அப்படி வந்து அவருடைய கேரக்டரைசேஷன் இருக்கு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஜெயசுதாவோட போய் நிறைய பேரை மீட் பண்றாரு. தன்னோட டான்ஸ் ஃபங்க்ஷனுக்கு வர கூப்பிடுறாரு. அப்ப ஜெயசுதா மேடம் என்ன சொல்றாங்கன்னா, நான் இவரோட டான்ஸ் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன், ஏன்னா நான் இருந்தா அவர் அந்த பொண்ணோட ஒழுங்கா டான்ஸ் ஆட மாட்டாரு, நெருக்கமாவும் ஆட மாட்டாரு, அவருக்கும் சங்கோஜமா இருக்கும், எனக்கும் பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு ரொம்ப மெச்சூர்டா அவங்க பேசினது.
ரசிகையா வந்து பார்க்க வரலாம்ல?
அதுவும் வேண்டாம்.
ஒய்,
நான் வந்து உக்காந்தா நீங்க அந்த பெண்ணோட நெருக்கமா ஆடுறதுக்கு கூச்சப்படுவீங்க.
அப்போ ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வருது. அந்த பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுல யார் நடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா கமல் சாருடைய மனைவியான வாணி கணபதி நடிச்சிருந்தாங்க. அவரும் இவரும் சேர்ந்து ஒரு ஃபாரின் கல்ச்சரான ஒரு டான்ஸை வந்து அங்க பிரசன்ட் பண்ணாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸ்டேஜ்லேயே வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, எப்படி நம்ம இந்தியாவில பிறந்துட்டு ஒரு ஃபாரின் கல்ச்சர் டான்ஸ் ஆடினாங்க, இந்த மாதிரி ஒரு ஃபாரின்ல பிறந்த ஒரு பொண்ணு இந்தியாவில பாட்டு பாட முடியுமா, இந்தியா டான்ஸ் ஆட முடியுமா அப்படின்னு கேட்டவொடனே அங்க உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருந்த மீனா மேடம், அதாவது வந்து குமாரி லாரன்ஸ் திடீர்னு எழுந்து என்ன சொல்றாங்க, எனக்கும் பாட்டு பாட தெரியும், பரதநாட்டியம் ஆட தெரியும் அப்படின்னு ஒரு பயங்கரமா ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க, ஒரு பாட்டும் பாடுறாங்க.
முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன்.
அப்ப எல்லாருமே கேட்கறாங்க, நீங்க டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு உடனே நான் என் கணவர் சொன்னாதான் ஆடுவேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
என்னுடைய ஹஸ்பண்ட் ஒரு பாட்டு பாட சொல்லித்தான் பர்மிஷன் கொடுத்தாரு. அவர் உத்தரவுப்படி ஒரு பாட்டு பாடிட்டேன்.
சிவகுமாருக்கும் குமாரி லாரன்ஸ் அவங்களுக்கும் வர சீன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப மெச்சூர்டா இருந்துச்சு.
வந்தேங்கிற விவரத்தை என் வீட்டுக்காரர் கேள்விப்பட்டா என்ன பாராட்டுவாரே தவிர.
படத்தோட செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கமல் சார் கேரக்டரும் ஜெயசுதா மேம் கேரக்டரும் ரொம்ப மாடர்னாகவும் ரொம்ப ஒரு கல்ச்சரே இல்லாம ஃபாரின் கல்ச்சர்ல இருக்க மாதிரி இருக்கு. அது அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே சுத்தமா பிடிக்காம இருக்கு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, சார் நம்ம முத பையனை வெளியே அனுப்பிட்டோமே, அவன் வெளிநாட்டுல இருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் நம்ம இந்திய கலாச்சாரத்தையும் நம்ம பண்பாடையும் அவன் விட்டு கொடுக்கவே இல்லை, ஆனா இந்த கமல் வந்து இப்படி இருக்கானே,
டேய், உன்னை கேக்குறேன். என்னடா நான் கேக்குறேன் சைலண்டா நிக்கிறேன் நீ? ஓ, நீயா?
ரெண்டாவது பையன் இப்படி இருக்கானே அப்படின்னு அவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்படி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அவங்களுக்கு உடம்பே சரியில்லாம போயிடுது. சிவகுமாரும் குமாரி லாரன்ஸும் பூர்ண விஸ்வநாதனையும் காந்திமதியும் பார்க்க வராங்க. அது பார்க்க வரும்போது அவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ள வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே பூர்ண விஸ்வநாதன் சொல்றாரு, வாங்க வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்றாரு. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருது. அப்ப கமல் சாரும் ஜெயசுதாவும் ஒன்னா வந்துடுறாங்க. ஸோ அந்த குடும்பம் ரீயூனியன் ஆயிடுது.
இன்னொரு மருமக இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான்மா உன்னுடைய பெருமை எனக்கு நல்லா தெரிஞ்சது.
திரும்ப ரீயூனியன் ஆன பிறகும் அவங்க வந்து ஜெயசுதா மேடம் அப்படியே தான் இருக்காங்க. அவங்க அந்த நாட்டு கல்ச்சருக்கு வர மாட்டாங்க. ஆனா வந்து இந்த குமாரி லாரன்ஸ் மேடம் வந்து ஃபுல்லாவே எல்லாரையும் டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க.
இதெல்லாம் வயசானவங்க செய்ய வேண்டிய வேலை, நாம செய்தா நீட்டா இருக்காது.
மருமகான்னு வீட்டுக்கு வந்துட்ட பிறகு மாமியாருக்கு
அதுக்கப்புறம் என்ன ஆகுது, கிளைமேக்ஸ் வந்துருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த முதல்ல ஒரு டிஸ்கோத்தேல பார்த்தாங்கல்ல, அந்த வில்ல வந்து அதாவது ஜெயசுதாவையும் கமல் சாரையும் ஏதோ பிளான் பண்ணி கூட்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சு இவங்களை வந்து ரேப் பண்ற மாதிரி ஒரு ட்ரை பண்றாரு. அதுக்குள்ள வந்து சிவகுமார் எல்லாரும் வந்து அந்த இடத்துல ஒரு ஃபைட்டை கிரியேட் பண்ணி பயங்கரமான ஒரு ஃபைட்ல முடிஞ்சு கடைசியில எல்லா குடும்பமும் ஒன்று சேர்ந்துருது. அப்படி இந்த மேல்நாட்டு மருமகள் படத்தை முடிச்சிருக்காங்க.
சதா ஊரை சுத்திக்கிட்டு இருந்தீங்களே, அதனுடைய பலன் எவ்வளவு பயங்கரமான இடத்துல கொண்டு வந்து விட்டுடுச்சு.
இந்த மேல்நாட்டு மருமகள் படத்தோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, குமாரி லாரன்ஸ் அவங்க தான் ஒரு பெரிய பாசிட்டிவ். அவங்கள சுத்தி தான் படமே நடக்குது, அதாவது கதையே நடக்குது. அதாவது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், அவங்களுடைய ப்ரொனன்சியேஷனா இருக்கட்டும், பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. ரொம்ப அட்டகாசமா நடிச்சிருக்காங்க.
என்ன மட்டும் யாருக்காவது அறிமுகப்படுத்தும் போது என் கிட்டேயே வந்து கை குலுக்க வர்றாங்க.
அவங்கள பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஏஐ பொம்மை மாதிரியே இருக்கு. ஆனா அந்த காலத்துல ஏஐயோ கம்ப்யூட்டரோ எதுவுமே கிடையாது. ஆனா அவங்க பர்ஃபார்மன்ஸ்லேயே வந்து அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. அவங்க பேசும்போது தலையை ஆட்டி ஆட்டி பேசுறது இதெல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எல்லாம் போக போக சரியா போயிடும்.
கிளைமேக்ஸ்ல அவங்களும் ஜெயசுதாவும் சேர்ந்து பரதநாட்டியம் ஆடுற மாதிரி முடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இந்திய பண்பாடையும் கலாச்சாரத்தையும் ஒரு மேல்நாட்டு பெண்ணை வச்சு பண்ணணும் அப்படின்ட்டு இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அதை ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
படத்தோட செகண்ட் பிளஸ் என்னன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் தான். உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து கேரக்டர் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. அவரும் ஜெயசுதா வர சீன்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அவர் பேசுற பஞ்சா இருக்கட்டும், டைலாக் டெலிவரியா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா படத்துல நடிச்ச மற்ற நடிகர்கள் எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. Sivakumar, Jayasudha madam, Gandhimathi madam, Poornam Viswanath sir ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஜூனியர் பாலையா ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அவர் பாலையா சார் மாதிரியே ப்ரொனவுன்ஸ் பண்றது பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏண்டா நான் வர வேண்டாமாடா?
உன்னை எல்லாம் கூப்பிடணுமாடா, வாடா.
அப்புறம் இந்த படத்தோட இன்னொரு பெரிய பிளஸ் என்னன்னா வாணி கணபதி மேடமோட டான்ஸ் தான். வாணி கணபதி மேடம் பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமே தவிர அவங்க பர்ஃபார்மன்ஸை இந்த படத்துல நம்ம பார்க்கலாம். அவங்களுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா படத்தோட சில இடத்துல காமெடி, அப்புறம் அந்த கல்ச்சரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றது, அதுக்கப்புறமா நம்ம கலாச்சாரத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றது, இது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. படத்துடைய கதைக்களம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் படத்தோட நெகட்டிவ்ஸ்க்கு போவோம். படத்தோட நெகட்டிவ்ஸ்னு பாத்தீங்கன்னா சில இடத்துல லேகா இருக்குது, சில சீன்ஸ்லாம் தேவையே இல்லாத சீன்ஸ்லாம் இருக்குது. பட் அந்த காலத்துல அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி அந்த காலத்துல நிறைய பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் வந்துட்டு இருக்கும்போது கலர் படம் ஜனங்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த படம் கொழும்பு ஜெசிமால 100 நாள் ஓடி இருக்கு. படத்துல நிறைய இடத்துல மேல்நாட்டு பெண்ணு, மேல்நாட்டு மருமகளே, மேல்நாட்டு பொண்ணு, மேல்நாட்டு மருமகளே ஒரு 100 இடத்துக்கு மேல சொல்றாங்க. அந்த சீன்ஸ் எல்லாம் கேட்கும்போது ஒரு இடத்துல சொன்னா போதும், அங்கங்க சொல்றாங்களே அப்படின்னு தோணுச்சு. மற்றபடி படம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு.
சொல்லப்போனா பழைய காலத்து படம் எல்லாமே கொஞ்சம் லேகா இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். ஆனா இந்த படம் ரொம்ப கலகலப்பா போகுது. ஒரு சில இடத்துல தான் சின்ன லேக் இருக்கு. அதனால இப்ப இருக்க நம்ம ஜெனரேஷன் இந்த படத்தை பார்த்தா நிஜமாலே நல்லா என்ஜாய் பண்ணுவோம்.
No no, you have mistaken me. ஒரு குட் நியூஸோட தான் உன்னை வந்து சந்திக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு இன்னைக்கு தான் சந்தர்ப்பம் கிடைச்சது.
மேல்நாட்டு மருமகள் படத்துல உலகநாயகன் யார் அப்படின்னு பார்த்தா உலகநாயகன் ஒரு கதாநாயகனா நடிச்சிருக்காரு. அதாவது இது ஒரு double hero subject, second hero கிடையாது, கதாநாயகன். அதாவது ரெண்டு ஹீரோல ஒருத்தர் அப்படி நடிச்சிருக்காரு. ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்கன்றதை நான் முதல்ல சொல்லிட்டேன். சொல்ல போனா சிவகுமார் சாரோட கமல் சாரோட பர்ஃபார்மன்ஸ் ரெண்டு படி மேல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்து மூலமா கமல் சார் பயங்கரமா ஷைன் ஆனாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ரெண்டாவது பையன் எப்படி வந்து எந்த கவலையும் இல்லாம ஒரு நாட்டியா சுத்திட்டு இருக்க மாதிரி, இங்கிலீஷையும் தமிழையும் கலந்து பேசுற மாதிரி ஒரு ஸ்டைலிஷான ஒரு கேரக்டர். ஜெயசுதா மேமும் அவரும் வர ரொமான்டிக் சீன்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது.
My wife now Mrs Raj.
சுதாவா?
சுதா தான், சுதாரிச்சுக்கோ.
அந்த மாதிரி கமல் சாருடைய பர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், கமல் சாரோட கேரக்டரா இருக்கட்டும், இந்த படத்துல ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
உலகத்தெல்லாம் சுத்திட்டு வர அண்ணனுக்கு கிடைக்காத சில அனுபவங்கள் ஊரை சுத்துறதுனால எனக்கு கிடை.
ஓவராலா இந்த மேல்நாட்டு மருமகள் படம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மேல்நாட்டு மருமகளை வச்சு ஒரு இந்திய கலாச்சாரத்தை எப்படியெல்லாம் வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்றது மூலமா ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்க ரெண்டு அண்ணன் தம்பிங்க எந்த அளவுக்கு வந்து கல்ச்சரல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா இந்த படத்தை நாம பார்க்கலாம்.
இன்விடேஷன்ல எங்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல, திடீர்னு வந்து கல்யாணம் செய்துட்டேன்னு சொல்ற.
உன் கல்யாணத்துக்கு எப்ப இன்விடேஷன் கொடுத்த?
இந்த மேல்நாட்டு மருமகளை பத்தி 6 கோடிகளில் இருந்து ஒருவர் பேச போறாரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மயிலாப்பூரை சேர்ந்த ஸ்ரீ சீனிவாசன் அவர்கள். வந்து பாத்தீங்கன்னா ஒரு சினிமா ரசிகர், நிறைய நல்ல படங்களை பார்த்து ரசிக்கிறவர், சினிமா பத்தின நியூஸை நிறைய கலெக்ட் பண்ணி வச்சிருக்கவர். இவரு ஒரு உலகநாயகனின் ரசிகரும் கூட. நல்ல படங்களை ரசிக்கிறவங்க எல்லாமே உலகநாயகன் ரசிகர் தானே. சோ அவரு இந்த மேல்நாட்டு மருமகளை தியேட்டர்ல பார்த்த அனுபவத்தை பத்தி நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்க போறாரு.
வணக்கம். இன்று எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், உலகநாயகன் திரு கமலஹாசன் மிகவும் தேர்ந்த நடிகர், மிகவும் தலை சிறந்த நடிகர். I am an early ரொம்ப ரொம்ப வருஷம் சின்ன வயசுலேருந்து நான் அவரோட படம்லாம் நிறைய பார்த்துருக்கேன். அண்ட் மெயினாக வந்து ஃபஸ்ட்டு சொல்லத்தான் நினைக்கிறேன் படத்துலேருந்து நான் அவரோட ரசிகர். நாட்டு மருமகள் படத்தில் வந்து அவரோட கூட நடித்த அவர் அந்த படத்தை தயாரித்தவர் வந்து அது வந்து ஒரு வண்ணப்படம். அதை தயாரித்தவர் வந்து திரு ஏபி நாகராஜன். திரு ஏபி நாகராஜன் வந்து ரொம்ப புராண படங்கள், சிவாஜி கணேசனோட ஆதி காலத்து படங்கள்லாம் ஒரு பெரிய நடிகர் கூட. அவர் நடித்த அவரோட படத்தில் நடிக்கணும்னு Kamal Haasan was selected because it was a dance character which is against a culture மாதிரி இருக்கும், இந்தியன் கல்ச்சர் அகேன்ஸ்டாக இருக்கும். அதில் வந்து அவர் தம்பி கேரக்டர், அண்ணன் வந்து ஃபாரினுக்கு போறாரு, இப்போ அங்கேருந்து ஒரு ஃபாரின் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வராரு. வேற Kamal Haasan was paired with Jayasudha. அதில் ஒரு 2-3 டான்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது அவரோட மாடர்ன் அவுட்லுக் என்னன்னா, உடம்புல வந்து கரண்ட்டு லைட்டெல்லாம் கட்டிட்டு டான்ஸ் ஆடுறது, அதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு மாடர்ன் திங்கிங் இருக்கும். அவரோட மூமெண்ட்ஸு, இயல்பான நடிப்பு, நார்மல் கான்வர்சேஷன் இருக்கா மாதிரி இருக்கும், ஒரு நாடகத்தன்மை இல்லாமல் இருக்குன்றது அவர் அந்தந்த ஸ்டேஜில், அதாவது லிட்டில் டிராப்ஸ் மேக் அ ஓஷியன்ற மாதிரி கமலஹாசன் சார் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் தன்னை துருபிடிக்காம பார்த்துக்கிட்டாருன்றது தான் உண்மையான விஷயம். மேல்நாட்டு மருமகள் படத்துல அவரை வந்து நிறைய ஒரு is against Indian culture, அதாவது அவர் உழைக்காம ஜாலியாக பார்ட்டிக்கு போறாரு, பாட்டு பாடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, வேலையை செய்யறது இல்லை, நிறைய சீன்ஸ் வரும். அவருக்கு அப்பாவா வந்த பூர்ண விஸ்வநாதன் தருதலைன்னு கூட ஒரு சீன்ல திட்டுவார் அவர், கமல்னு பேர் அவருக்கு. ஆனா அவர் வந்து அதுக்கு வந்து ஒரு பதில் கொடுக்கறது வந்து ஒரு வசனகர்த்தா எழுதி கொடுத்தா மாதிரி பதில் வராது. ஒரு இயல்பா தன்னை தந்தை திட்டுறாரே தவிர தனக்கு அதை வந்து ஒரு சண்டையா போடாம ஆமாமா இப்படிதான் இருக்கும், நம்ம வந்துடலாம் அப்படின்னு ஏதோ ஒரு வசனம் சொல்லி சமாளிப்பார். அது வந்து ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப அந்த ஒரு நல்ல நடிகர் கூடிய அறிகுறியெல்லாம் தெரிஞ்சது.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி உலகநாயகனின் 23வது படமான மேல்நாட்டு மருமகளில் நிறைவடைந்து உலகநாயகனின் 24வது படமான தங்கத்திலே வைரம் படத்தில் தொடரும். நன்றி, வணக்கம்.